Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பற்றி எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லஞ்சம் தொடர்பான புகார்களை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைனில் Complaint செய்வது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நேத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருந்தேன். அதாவது தமிழ்நாடு காவல் நிலையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து மனு வந்து எழுதுறது, பெட்டிஷன் வந்து எப்படி வந்து ரைட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அண்ட் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டனால இந்த வீடியோ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லஞ்சம் இப்போ இந்த இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து லஞ்சம் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த வேலை வந்து நடக்கும். அது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது, என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோல வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு புரியாது. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே வந்து சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அவங்க நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி புது புது இம்பார்ட்டன்ட் வீடியோஸ் போட்டாலுமே எங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்குறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்படி வந்து குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும், எல்லா கவர்மெண்ட்டுக்குமே தெரியும், கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்குறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக தான் இருப்பாங்க. இது வந்து நம்ம tamil மக்களுக்கு என்ன எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த பதிவுத்துறை, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இந்த லஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வராங்க. இந்த பதிவுத்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு வருவாய்த்துறையை ஈட்டக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பதிவு பதிவுத்துறை தான். தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கான இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவுத்துறையிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா வருது. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இந்த பதிவுத்துறையிலேருந்து பார்த்திங்கன்னா எதுக்காக மக்கள் வந்து போவாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, புதுசாக வந்து ஒரு லேண்ட் வாங்குறீங்கன்னா அதுக்கு வந்து பத்திரம் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அந்த பத்திரம் பட்டா அதுக்கு வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த பதிவுத்துறையை தேடி தான் நம்ம வந்து போக வேண்டியது இருக்கும். இதுக்கு வந்து உள்ளே போகணும் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து யாராவது தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக போனாலுமே உங்களுக்கு வந்து லஞ்சம் தான் கேட்பாங்க. அப்படி இல்லை யாராவது தெரிஞ்சு கூட்டிகிட்டு போனாலும் அவங்களுக்கு வந்து லஞ்சம் தான் கேட்பாங்க. இது வந்து எதுனால நடக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்களுடைய அறியாமை தான். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். படித்தவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி எல்லாருமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சம் கொடுத்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நம்ம வந்து செயல்முறைப்படுத்திட்டு வரோம். முடிஞ்ச வரைக்கும் லஞ்சத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறது தவறுங்க. லஞ்சம் கொடுப்பதும் தவறு தான், வாங்குவதும் தவறு தான். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா லஞ்சம் அப்படியே யாராவது கேட்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ இல்லைனா வீடியோ வந்து எடுங்க. எடுத்து உங்களுக்கான உண்மையாக நீங்கள் வந்து போராடலாம். அது வந்து எப்படி வந்து ஆன்லைன்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ஆஃப்லைனில் எப்படி பண்ணுறது, ஃபோன் நம்பர் மூலியமாக எப்படி வந்து கான்டாக்ட் பண்ணுறது, அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையோட ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். அதனால் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகே, இப்போ இந்த பதிவுத்துறை வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பதிவுத்துறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டாக இருக்கட்டும், பத்திரமா இருக்கட்டும், மேரேஜ் மேரேஜ் சர்டிஃபிகேட்லேருந்து பர்த்து டெத்து எல்லா சர்டிஃபிகேட்டுமே இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த சார் பதிவாளர்லேருந்து எல்லாமே இதில் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா திருட்டு லஞ்சம் எல்லாமே இதில் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறையில் சிக்க வைக்கணும், உங்களுக்கு நீங்கள் வந்து உண்மையாக வந்து போராடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும். அப்படி கீழே வந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க, லஞ்சம் கொடுப்பதோ பெறுவதோ சட்டவிரோதமானது. லஞ்சம் தொடர்பான புகார்களை நேரிலோ அல்லது தொலைபேசி வாயிலாகவோ தெரிவிக்க வேண்டிய முகவரி இயக்குனர் விழிப்புணர்வு மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு கொடுத்துருப்பாங்க. நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு M.K.N சாலை, ஆலந்தூர், சென்னை. இந்த நம்பர் சாரி இந்த அட்ரஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையோட ஆஃபீஸ் வந்து இருக்குது. இது வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க மாட்டோம். எல்லாருமே இது ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். சென்னையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே அந்த ஆஃபீஸ்லேயே போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கலாம். மற்ற டிஸ்ட்ரிக் சாரி மற்ற மாவட்டம் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. W W W dot D V A C dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பண்ணி வந்து உள்ளே போய்க்கோங்க. அப்படி வந்து போயிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் வந்து சிவியராக எடுப்பாங்க. அதுவும் இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க, சென்னை நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது கால் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லஞ்சம் ஒழிப்புத்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி தான் ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது லஞ்சம் தொடர்பான ஏதாவது புகார் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுத்து பாருங்கள் கம்ப்ளைண்ட்டு. உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ் வருதோ கண்டிப்பாக வீடியோ கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த வெப்சைட்க்கான லிங்க் கூட நான் வந்து வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜுக்கு வரும். வெப்சைட் சம் டைம் ஒர்க் ஆகாது. நீங்கள் வந்து கூகுள் பண்ணி டேரெக்டாக விஜிலன்ஸ் ஆன்டி கார்பரேஷன் இந்த வெப்சைட்குள்ளே போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம விஜயகுமார் ஐபிஎஸ் சார் வந்து ஃபோட்டோ வந்து லெஃப்ட் சைடில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் என்றால் ஒவ்வொரு பொது ஊழியரும் தனக்குரிய அரசு பணியை செய்வதற்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. செய்யாமல் இருப்பதற்கோ தாமதப்படுத்துவதற்கோ இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து படித்து பார்த்துக்கோங்க. நல்லா இந்த வெப்சைட்டை பற்றி கொஞ்சம் நல்லா கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Helpline சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அது மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இமெயில் சொல்லிட்டு ஒரு சிம்பிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க கம்ப்ளைண்ட்னு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து கம்ப்ளைண்ட் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அதை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆவணம்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க.
மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா வந்து D V A C at N I C dot in இந்த வெப்சைட் சாரி இந்த மெயிலுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புகார் வந்து தெரிவிக்கலாங்கிறது அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருந்தனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ மேக் பண்ணி உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நண்பர் அண்ட் எல்லா உறவினர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து தேவைப்படாமல் இருக்கலாம், ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து என்றைக்காவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அதனால் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து முடிச்சுட்டு லைக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய யூடியூப்பில் போய்ட்டு நீங்கள் வந்து லைக் வீடியோஸில் கிளிக் பண்ணி பார்த்தா கூட இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் பத்து வருஷம் ஆனாலுமே இந்த வீடியோஸ் வந்து அப்படியே தான் இருக்கும் உங்கள் யூடியூப்பில். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். ஓகே, இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.